எல்லாரும் இப்ப மனு இல்ல இல்லைன்னு சொல்றா. ஆனா நேற்றுக்கு தான் ராமர் கோயில் கட்டி எல்லாரும் கொண்டாடினோம். யாரு ராமர்? மனுவோட பேரங்க, மனுவோட பேரன். அந்த ராமராஜ்யம் தான் நடக்கணும்னு சொல்றோம். அந்த மனுராஜ்யம் நடந்தா தான் சரியாகும்.
ரங்கராஜ் நரசிம்மனை பாராட்டுறேன். ஏன்னா ஒழிவு மறைவு இல்லாம உண்மையை உள்ளதுபடி சொல்லியிருக்காரு. நாம அதான் சொல்றோம். உங்க ராமராஜ்யமா இருக்கட்டும், உங்க ஆட்சியா இருக்கட்டும், நீங்க எல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? இந்த சனாதனத்தை தூக்கி தலையில வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கீங்க. சனாதனம் தான் மனு அதர்மம். நல்லா தெரியும் உங்களுக்கு. சனாதனம், வர்ணாசிரமம், மனு அதர்மம் மூணு ஒண்ணுதான். இந்த மூணும் இந்து அப்படின்ற மதத்தை சொல்லி நீங்க வச்சுக்கிட்டு இதன் மூலமாக ஒரு மதத்திற்குள்ள மனிதர்களை பலவேறு வகையா நீங்க பிரிக்கிறீங்க. இதைத்தான் நாங்க சொல்றோம். இதைத்தான் நாங்க சொல்றோம். மனு அதர்மம், அது தர்மம் இல்லை. நாங்க சனாதனம் தேவையில்லை. சனாதனம் மானுடர்களை பிறப்பால் பிரிக்கிறது. சனாதனம் ஒருத்தனை ஒசத்தி ஒருத்தனை தாழ்ச்சின்னு சொல்லுது. சனாதனம் மத்தவங்க எல்லாம் உட்கார்ந்து தின்ன வச்சுட்டு ஒரு கூட்டத்தை மட்டும் உழைத்து அவர்களுக்காக ஓட தேய சொல்லுது. இதை எப்படி நான் ஏத்துக்குவேன்னு கேக்குறேன். அன்னைக்கு என்ன சொன்னீங்க நீங்க? எல்லாம் சனாதனம்லாம் இப்ப எங்க இருக்குன்னு ஒரு கூட்டம் சொல்லுச்சு. மனுதான் எங்க இருக்குன்னு இப்போ ஒரு கூட்டம் கேட்டுச்சு. மனுவே இல்ல, நீங்களா கற்பனை பண்ணி பேசிக்கிறீங்க, நீங்களா பேசுறீங்க அப்படின்னாங்க. அதுக்கு நம்ம பல உதாரணங்கள் சொல்லும் போது அமைதியா இருந்தாங்க. நீங்க விசிகா ஒரு வேலையை செஞ்சாங்க. இதுக்கு என்ன பண்ணாங்கன்னா, மனுல பெண்கள் குறித்து எவ்வளவு இழிவா பேசப்பட்டதோ, சூத்திரர்கள் குறித்து எவ்வளவு இழிவா பேசப்பட்டதோ, இதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்து 1,00,000 காப்பியை மக்கள்கிட்ட தமிழ்நாட்டுல கொண்டு போய் கொடுத்தாங்க. அதனுடைய தொடக்கம் வந்து இங்க கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல கொடுத்தாங்க. அங்க கதர்னாருங்க பாருங்க இந்த பிஜேபி கும்பல். அதுலயும் இந்த நாராயணன் இருக்காரு பாருங்க. இந்த நாராயண கதர்னதுல முக்கியமான கதறல் ஒண்ணு இருக்கு. நீங்கள் இந்த பிரதிகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட கொடுப்பதன் மூலமாக மனுவை கேவலப்படுத்துகிறீர்கள் அப்படின்னாரு. இப்ப புரியுதா? மனு கேவலமா எழுதியிருக்காரு, அதை போய் கொடுத்து மனுவை கேவலப்படுத்துறோம் அப்படின்னு இவர் பேசுறாரு. அப்ப ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ரொம்ப பக்காவா பிளான்டா பார்ப்பனியம் காலம் காலமாக தங்களை அப்படியே சரி பண்ணி மேலேயே வச்சுக்கிறதுக்கான ஒரு உத்தியாகத்தான் இந்த வடிவங்களை எல்லாம் ஸ்மிருதிகளா இருக்கட்டும், சுருதிகளா இருக்கட்டும், வேதங்களா இருக்கட்டும், புராணங்களா இருக்கட்டும், இதிகாசங்களா இருக்கட்டும், சடங்குகளா இருக்கட்டும், சாமியா இருக்கட்டும், எல்லாத்தையும் அதுக்கு தான் பயன்படுத்துறாங்க. அது தெளிவா சொல்றாரு ரங்கராஜன் நரசிம்மன். ஆமாங்க, இது சனாதன நாடுதான், இது ராமருடைய ஆட்சி வந்து மனு ஆட்சி தான். இப்ப மனு ஆட்சியில பொம்பளைங்க எப்படி இருப்பாங்க? ராமர் கொண்டு போய் சீதையை தெருவுல விட்ட மாதிரி தானே போகும். அவர் ஒத்துக்கிறது கரெக்ட் தானே? மனு ஆட்சியில சூத்திரர்கள் என்ன பண்ணுவாங்க? சூத்திரர்கள் தப்பு பண்ணா தலைய வெட்டுன்றான். சூத்திர பொண்ணு வந்து ஒருத்தரை விரும்பிட்டானா அவளை கல்லால் அடிக்கின்றான். அது மனு ஆட்சி தானே? அதைத்தானே ராமாயணத்துல சொல்றாங்க.
சமூகனை கழுத்தறுத்தது எதுக்கு? சூத்திர பையன்றனால தானே. எதுக்காக கட்டவரல ஏகலைவன்ட்ட வாங்கினது? ஏன்னா அவர் பழங்குடி மனுஷன். இப்போ உங்களுக்கு புரியுதா? மனு சொன்னதை தெளிவா சொல்றாங்க. சூத்திரம் இருக்க வேண்டிய இடத்துல இரு, பழங்குடி இருக்க வேண்டிய இடத்துல இரு, பொம்பளை இருக்க வேண்டிய இடத்துல இரு. ஏன்னா இது ராமராஜ்யம், ஏன்னா இது மனு ஆட்சி. rangaraj narasimman சரியா தானே சொல்லியிருக்காரு. இதைத்தானே நாமளும் சொல்லிக்கிட்டே இருக்கோம். rangaraj narasimman நம்ம பக்கம் நின்று பேசியிருக்காரு. அப்பதான் உண்மையை உடைச்சு பேசியிருக்காரு. இது அந்த அப்படி லேசா ஓரம் கட்டி, லேசா தூசி தட்டி, லேசா நாங்க நல்லவங்க அப்படின்னு சொல்ற கேனத்தனமான வேலையை அவர் செய்யலன்னு நான் பாராட்டுறேன். இந்த உண்மையை உடைச்சு மக்கள் மன்றத்துல ராமராஜ்யம் என்பது ஒரு மனு ராஜ்யம், அதுல பெண்களுக்கு மரியாதை இருக்காது, சூத்திரர்களாக இவர்கள் சொல்லக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்கள் மனிதர்களாக மதிக்கப்பட மாட்டார்கள், பழங்குடிகள் பழிவாங்கப்படுவார்கள் சொன்னாரு. இதான் நடந்துட்டு இருக்கு. மணிப்பூர்ல குக்கி இன மக்கள் மீது மிகப்பெரிய டார்ச்சர் பண்ணி இனப்படுகொலை செஞ்சாங்களே, அதன் பின்புலம் என்ன? இதே சனாதனம் தாங்க, இதே மனு அதர்மம். பழங்குடியெல்லாம் வாழ விடாதுன்னு சொல்லி வச்சிருக்கு, அதான் அவங்க செய்யறாங்க. ரொம்ப தெளிவா இருக்குங்க. ராமராஜ்யம் வந்தா இனி நம்ம எல்லாம் ரோட்ல நடக்க முடியாது. அது ரொம்ப தெளிவா சொல்றாங்க. நான் rangaraj narasimman சொல்ற உண்மையை ஒத்துக்கிறேன். ஆமா, ராமராஜ்யம் மக்களுக்கான ராஜ்யம் இல்லை. ஆமா, ராமராஜ்யம் மனு தர்மத்தை தலையில் தூக்கி வைத்துக் கொள்வது. ஆமா, ராமராஜ்யம் மனுவினுடைய அதிகாரங்களை பின்பற்றி ஆட்சி செய்யக்கூடியது என்றால் ரொம்ப கவனமா நம்ம அணுகணும். அது மனிதர்களை மதிக்காத ஆட்சி, பார்ப்பனர்கள் கால் வருடுகிற ஆட்சி, கண்ணை மூடிக்கிட்டு பார்ப்பனர்களை அதிகாரத்தில் உட்கார வைக்கிற ஆட்சி. அப்ப அதுல நமக்கு வேலையே கிடையாது, வந்துட்டே இருக்க வேண்டியதான்.